Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி நான் டேஸ்டியான செட்டிநாட்டு பிரியாணி, அதாவது சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேங்க. செட்டிநாட்டு சமையல்னாவே எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது ஃபேமஸ் ஆனதும் கூட. இதனுடைய டேஸ்ட்டும் கலரும் இதுதான் செட்டிநாட்டு பிரியாணின்னு சொல்லாமல் சொல்ல வைக்கும். செட்டிநாட்டு சிக்கன் பிரியாணியை நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, அதாவது வரமிளகா வந்து ஒரு எட்டு வரமிளகா, ஒரு மூணு பச்சை மிளகா. உங்களுக்கு தேவையானா நீங்களும் ஒரு இன்னும் கூட சேர்த்து பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் முந்திரி ஒரு மூணு, அரை கிலோ சிக்கனுக்காக நான் இதை சேர்த்த போகிறேன். மல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவு, பட்டை ஒரு பீஸ், இஞ் இஞ்சி பூண்டு, லவங்கம் வந்து ஒரு நாலு, வெங்காயம், தக்காளி பழம், சிக்கன் ஒரு அரை கிலோ, அவ்வளோதாங்க. இப்போ நான் அந்த மசாலாலாம் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துட்டு அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப வறுக்க தேவையில்லை. இப்போ பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, ஒரு ஒரு பீஸு பட்டை, லவங்கம் இதெல்லாமே போட்டிருக்கேன். இதிலே முந்திரி எல்லாம் போட்டதுனால சோம்பு சோம்பும் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாவே போதும். அதாவது ஃபுல்லாக வறுப்படலை, இருந்தாலும் இந்த அளவு வறுக்கணும். ஒரு ஆஃப் பாயில் மாதிரி வறுத்துட்டு இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம நான் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து செட்டிநாட்டு பிரியாணியில் இந்த பேஸ்ட்டு தான் செஞ்சு அசத்துவாங்க. எல்லா பிரியாணிக்கும் இப்படி தான் ஒரு பேஸ்ட் தயார் பண்ணிக்குவாங்க. இந்த பேஸ்ட் வந்து ஆச்சி மசாலாலேயே கூட கிடைக்கும். நீங்கள் அதே கூட வாங்கி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ஏலக்காய் ஒரு மூணு போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலை சின்னதாக ஒரு ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். பட்டை ஒன்று போட்டிருக்கேன். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவு போட்டிருக்கேங்க. ஒரு அதாவது ஒரு க இரநூறு கிராம் அளவு வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி பழம் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி மூணு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு இதையும் நம்ம நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் தக்காளி பழம் போட்டிருக்கேன். எப்போவுமே நம்ம பிரியாணிக்கு வெங்காயம் வந்து நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு தான் அடுத்தது போடணும். அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். தக்காளி பழம் போட்டு உப்பும் போட்டு போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். தக் உப்பு போட்ட உடனே கொஞ்சம் நல்லா வதங்கும் இந்த தக்காளி பழம். இது தெரியாதவங்களுக்கு தான் நான் இதெல்லாமே டீஃபாக சொல்லி தந்துட்டுருக்கேன். இப்போ நான் கொத்தமல்லி தழை ம இது கொ புதினா அந்த அரைச்சி நான் இதில் சேர்த்திருக்கேன்.
சேர்த்தி நல்லா கலந்து விடலாம். இந்த கலந்து விடுறதுல தான் நமக்கு ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். சும்மா நம்ம ஒரு இதாகவே கலக்கக்கூடாது, நல்லா கலந்து விடணும். எண்ணெயோடு சேர்ந்து அது மெர்ஜ் ஆகணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதெல்லாம் கல இப்போ தான் கலக்கிறேன். கலந்துட்டு நல்லா இதுவும் கலந்து விடலாம். இது நம்ம கெட்டியாக போட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் தண்ணி நான் இதில் சேர்த்த போகிறேன். கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு தான் நான் கொஞ்சமாக தண்ணி, அது கொஞ்சம் டைல்யூட் ஆகணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி நான் சேர்த்த போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நான் இதுக்கு கரம் மசாலா தூள் இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேங்க. இது வந்து டேபிள் ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவு இருக்கும். அரை அரை கிலோ சிக்கன் இது பிரியாணி தானே செய்ய போகிறேன், அதனால் இவ்வளோ இருந்தால் போதுங்க. பிரியாணி மசாலா இருந்தாலும் நீங்கள் அதில் ஆட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுக்குமே எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால் நான் கரம் மசாலா தூளை யூஸ் பண்ணுறது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். நல்லா தண்ணி ஊற்றின உடனே நல்லா டைல்யூட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் இதில் சேர்த்திடலாங்க. அப்போ தான் இந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு சிக்கன் கலந்தால் தான் இந்த மசாலாலாம் சிக்கனில் போய் சேரும். இது கொஞ்சம் நல்லா நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விடலாங்க, அடுப்புலேயே வைக்கலாம். இப்போ நான் கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆகட்டும். அது பாருங்கள், தண்ணியெல்லாம் விட்டுருச்சு. இந்த மாதிரி தண்ணி விடும். அதன் பிறகு திரும்பி நல்லா கலக்கணுங்க. நான் சிக்கன் வந்து ரொம்ப அதாவது மீடியம் சைஸாக தான் அங்கே எடுத்திருக்கேன். நான் பெரிய சைஸாக நான் பிரியாணிக்கு எப்பவும் பெருசாக போடுவாங்க, நான் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சம் பாருங்கள், தேவையான அளவு அரிசிக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அவ்வளவு தண்ணி. நான் வந்து பொன்னி பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். எப்போவுமே நான் பொன்னி பச்சரிசி யூஸ் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு தான் தண்ணி ஊற்றுவேன். நான் ஒன்றரை கிளாஸ் அளவு அரிசி எடுத்ததுனால நான் வந்து மூணு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். சிக்கனு போட்டிருக்கிறதுனால இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அரிசி அளவு தான் ஊற்றணும். ஒன்றுக்கு ரெண்டு. இப்போ நான் அரிசி ஊற வச்சுட்டேங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த அரிசி இதில் சேர்த்திடலாம். கொதித்த பிறகு தான் நான் சேர்த்திருக்கேன். தண்ணி கொதித்த பிறகு பிறகு தான் நம்ம சேர்த்தணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அப்படியே கலக்காமல் ஞாபகம் மறதியாக கூட சில பேர் விட்டுடுவாங்க கலக்காமல். அப்படி இருக்கும்போது அரிசி அடியில் தங்கி அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் செக் பண்ணிக்கிறேங்க, உப்பு பத்தலை, அதனால் உப்பு நான் சேர்த்திக்கிறேன். இப்போ லெமன் பிழிஞ்சிக்கிறேங்க. இதில் வந்து நான் தயிர் சேர்த்தலை, லெமன் தான் சேர்த்துறேன்.
இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை புதினா எடுத்து வச்சுருந்தேன், அதையும் நான் இதில் ஆட் பண்ணுறேங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். திரும்பவும் கலந்து விட்டுட்டு அதன் பிறகு குக்கர் மூடி மூடிடலாங்க. இதுலேயே நம்ம தம் கொடுக்கலாங்க. அதாவது கொஞ்சம் ஃப்ளேம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ளேம் அதிகமாக பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதன் பிறகு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துடலாம். அந்த அளவு அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் எப்படி சாதம் வடிக்கிறீங்களோ அதே மாதிரி வடிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொல பொலன்ட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நான் சர்வ் பண்ணிக்கிறேன். இதுக்கு வேக வச்ச முட்டையும் நான் ரெடி பண்ணி உரித்து வச்சுட்டேங்க. அப்புறம் சிக்கன் கிரேவி கொஞ்சம் செஞ்சுருக்கேன். அதுவும் அதுவும் நாங்கள் இந்த பிரியாணியும் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செட்டிநாட்டுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். பிரியாணின்னா சும்மா சாப்பிடணுன்னு இருக்காது யாருக்குமே. கொஞ்சம் கிரேவியும் முட்டை தயிர் பச்சடி சாப்பிட்ணுன்னு தான் ஆசையாக இருக்கும். அதுபோல் இன்றைக்கி நான் செஞ்சு வச்சுருக்கேன். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இது போல் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. Thank you for வாட்சிங்.